ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உலகம் எங்கிலும் உள்ள வாலிப உள்ளங்களுக்கு எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியங்களூடாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாட்களில் தேவன் ஒரு வேலையை செய்ய விரும்புகிறார். உங்களை கொண்டு நீங்கள் வாழுகிற பகுதியிலும் அல்லது தேவன் விரும்புகிற, தேவன் எதிர்பார்க்கிற இடத்திலும் தன்னுடைய கிரியை செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் அன்னாள் என்கிற ஒருத்தி கண்ணீரோடு, வாழ்க்கையில் துக்கத்தோடு, மன கிளேசத்தோடு ஆண்டவரை நோக்கி பிரார்த்திக்கிறாள். அவருடைய பிரார்த்தனையை நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். 1 சாமுவேல் முதலாம் அதிகாரம் 11வது வசனம். இப்படியாய் அவள் சொல்லுகிறாள்: சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று அவள் தேவனிடத்திலே தன்னுடைய வார்த்தைகளை சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு அர்ப்பணிப்பை செய்கிறாள். ஆண்டவருடைய அங்கலாய்ப்பை பார்த்து சாமுவேல் என்கிற ஒரு பையனை அவனுக்கு கொடுக்கிறார், ஒரு புத்திரனை கொடுக்கிறார். அவன் இந்த உலகத்தில் கொண்டு போய் தேவனுடைய ஆலயத்தில் வளரும்படியாக இந்த உலகத்தில் அவன் இருந்தாலும் அவனை கர்த்தருடைய சமூகத்திலே வளர்ப்பதற்கு அவள் பிரயாசப்படுகிறாள். தான் ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை செய்திருக்கிறேன், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அதிலே கருத்துள்ள தாயாக அந்த குமாரனை ஆலயத்திலே கொண்டு விடுகிறாள். நீங்கள் வேதத்தை படித்து பார்த்தால் அந்த ஆலய சூழலில் இருந்த அந்த காரியங்கள் அவன் தேவனுக்கு ஏற்றதுபடி நடத்தத்தக்கது அல்ல முற்றிலும். ஆனாலும் அவன் தேவனுடைய சத்தத்தை கேட்க பழகுகிறான். ஒரு கட்டத்தில் அவன் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டியிருந்தது, சொல்லும் ஆண்டவரை, இதோ அடியேன் கேட்கிறேன் என்பதாக. ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையை வனைந்து தேசங்களுக்கு மற்றவர்களுக்கு தீர்க்கதரிசியாய் உருவாக்கினார். அவனை கொண்டு கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். உன்னுடைய நாட்களிலும் இந்த காலத்தை நீ பிரயோசனப்படுத்திக் கொள். வேதம் சொல்லுகிறபடி வாலிப பிராயத்தில் சிருஷ்டி கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். நினைப்பதற்கு அநேக நினைவுகளும் அநேக எண்ண அலைகளும் மோதிக்கொண்டிருக்கலாம். அவைகளை ஒரு புறம் நிறுத்தி வைத்துவிட்டு உன்னை சிருஷ்டித்தவர் எதற்காக உன்னை சிருஷ்டித்தார்? உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்ற நீ விட்டுக் கொடுப்பாயானால் உன் மூலமாக தேவன் தன்னுடைய ராஜ்யத்தை கட்டுவார். நீ இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், நீ இருக்கிற குடும்ப நிலைகளை பார்க்க வேண்டாம், உன்னுடைய பின்னணிகளை பார்க்க வேண்டாம், உன்னுடைய இயலாமைகளை பார்க்க வேண்டாம். தேவரீர் உன்னுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று நீ கேட்பாயானால் இந்த நாட்களில் கர்த்தர் தன்னுடைய அழகான ஆணி பாய்ந்த கரத்தினாலே உன் வாழ்க்கையை வனைந்து அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நீ பரிசுத்தத்தை வாஞ்சிக்க வேண்டும், தேவனுடைய நினைவாய் இருக்க வேண்டும். ஆண்டவரே என்னிலே மகிமைப்படும் என்று சொல்ல வேண்டும். ஆண்டவரே என்னை பயன்படுத்தும் என்று சொல்ல வேண்டும். ஆண்டவரே என்னை உபயோகப்படுத்தும் என்று சொல்ல வேண்டும். இதோ என்னை உம்முடைய கரத்திலே தருவேன் என்று சொல்ல வேண்டும். வாலிப நாளில் உன் தேவனை தேடியோ வா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசுராஜனே. வாலிப நாளிலும் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசுராயனே. எத்தனையோ விபத்தினின்று என்னை விலக்கினார், பத்திரமாய் நித்தம் என்னை நடத்தி வருகிறார். எத்தனையோ விபத்தினின்று உன்னை விலக்கினார், பத்திரமாய் நித்தம் உன்னை நடத்தி வருகிறார். அருமை தம்பியே, தங்கச்சியே, ஆண்டவர் உன்னை நித்தமும் நடத்தி வருகிறார். நீ அவருடைய கரத்தில் உன்னை ஒப்புக் கொடுத்துக்கொள். தாமதம் பண்ணாதே. இது நல்ல நேரம். இன்றைக்கே ஆண்டவரிடத்திலே சீர்பொருந்தி என்னை உமக்கு தருகிறேன் என்று சொல்லுவாயானால், ஆண்டவர் சாமுவேலை வனைந்த அதே ஆண்டவர் இன்றைக்கு உன்னை வனைந்து பயன்படுத்திக் கொள்வார். தேவன் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.